துலா லக்னக்காரர்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு உங்களோட ரெசல்யூஷன்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
துலாம் லக்னம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்க என்ன ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா, ஸோ நான் நானாக இருக்க போகிறேன், நான் வந்து சக்ஸஸை நோக்கி போகிறேன், எனக்கு வெற்றி கிடைக்க போகுது, நான் வந்து நிறைய இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அந்த அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும்னு இருக்குது.
ம் ம்
ஸோ அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருந்திருக்காங்க, இல்லை வந்து வேற ஒரு கண்ட்ரோலில் இருந்திருக்காங்க, அவங்க செல்ஃப் கண்ட்ரோலே அவங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்குன்னா, இனி நான் வந்து என்னுடைய கண்ட்ரோலுக்கு நான் வரப்போகிறேன். நான் நிறைய இடங்களாக இருக்கட்டும், நிறைய மனிதர்களாக இருக்கட்டும், நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறதுனால அவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து காத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து முதல்ல இந்த ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும். அதுக்கு அவங்களுக்கு ஒரு வில் பவரே தேவைப்படுது. ஏன்னா அந்த ஒரு தனி பயணம், அந்த ரெசல்யூஷனுக்கு நிறைய will power தேவைப்படுது. ஸோ அதில் தான் இந்த எல்லாமே அடங்கும். அவங்கள வந்து உணர்றது, மற்ற விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இது எல்லாமே அது ரெசல்யூஷனாக எடுக்கணும்.
ஓகே, அடுத்த இவங்களுக்கான லக்கி கலர்ஸ், இந்த வருஷம் ஃபுல்லாக இந்த கலர்ஸை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக இருக்கும்னா என்ன கலர்ஸ்?
ஸோ இவங்களுக்கான லக்கி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட், எல்லோ, அப்புறம் இந்த deep sea blue.
ம் ம்
So deep sea ப்ளூன்றது கடல்ல ஆழம் போக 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 அது ஒரு கருமை நீல் நீலம் அந்த மாதிரி இருக்கும், கருநீலம், அந்த கலரை யூஸ் பண்ணணும்.
ஆமாம், கருநீலம் மாதிரி
ஸோ அதுவும் அப்புறம் ஒயிட் அண்ட் சாண்டல் கலர்.
இது வந்து லக்கியாக இருக்கும்.
ஆமாம்.
இவங்களுக்கான நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸை நீங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து மொபைல் வால்பேப்பராகவோ இல்லாட்டி உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா என்ன நம்பர்ஸ்?
ஸோ இவங்க வந்து ட்ரிபிள் ஃபைவ் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இந்த துலாம் லக்னத்தில் இருக்கிறவங்க வந்து ஸோ நம்பர் ஃபைவ் அது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் அவங்களோட லைஃப்பில். அஞ்சாம் அஞ்சாம் தேதி பிறந்தவங்களா இருப்பாங்க, லைஃப் பாத் நம்பர் அஞ்சாக இருக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ட்ரிபிள் ஃபைவ் யூஸ் பண்ணும் போது அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும்.